Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க கப்பலாக, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்டிவான ஒரு ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய சிஸ்டர்ஸ் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸும் ஆகியிருக்கு. அதை பார்த்துட்டு இன்னுமே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அக்கா டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி அதுக்காக தான் இந்த வீடியோவையே நான் போட போகிறேன். இதில் நான் சொல்ல போகிற டிப்ஸை கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணாலே போதும், நிச்சயமாக இயற்கையாக அவங்களால கருத்தரிக்க முடியும். அந்தளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்களும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய டிப் ஏதாவது இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ வாங்க இப்போ என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வரைக்குமே நிறைய பேர் இதை பற்றி தெரியாமல் இந்த பேரை கேட்ட உடனே பயப்படுவாங்க. பட் ஆனால் இது வந்து அப்படிப்பட்ட விஷயமே கிடையாது. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எள்ளு. அது கருப்பு எள்ளாக இருக்கலாம், வெள்ளை எள்ளாக இருக்கலாம். இதை பயன்படுத்தி நம்ம எப்படி சீக்கிரமாக கன்சீவ் ஆகுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு நேச்சுரலாக ஒரு சிஸ்டர் சக்ஸஸாக ப்ரெக்னென்ட் ஆனதை நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போ கூட அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நான் 3 months வந்து கருப்பு எள்ளு மட்டும் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அப்புறமா கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் வரைக்கும் எள்ளு எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 15 days எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சிஸ்டர் மட்டும் இல்லை, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து வெறும் எள்ளு மட்டுமே சாப்பிட்டு கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு நேற்று கூட நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, என்னது அப்படின்னா அக்கா எள்ளு எப்படி சாப்பிட்ணும் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் ஹஸ்பண்டுக்கும் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எள்ளை வந்து எப்படி எடுக்கணும், எவ்வளவு எடுக்கணும், கணவன் மனைவி ரெண்டு பேருமே எடுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எள்ளு அப்படின்னாலே இன்றைக்குமே நிறைய பேர் மத்தியில் ஒரு பயம் இருக்குது. ஐயோ ப்ரெக்னென்சிக்கும் எள்ளுக்கும் ரொம்ப தூரம், எள்ளு சாப்பிட்டாலே பீரியட்ஸ் ஆகிடும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறான ஒரு கருத்து, தவறான ஒரு பயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து தைரியமாக ஈவன் 8 வருஷம் 9 வருஷம் ஆனவங்க கூட தைரியமாக எள்ளு மட்டுமே எடுத்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லையே, அவங்க இந்த இப்போ கன்சீவ் ஆகியிருக்காங்களே, ஸோ ஏன் அந்த மாதிரி நம்ம நெகட்டிவாக நினைக்கணும், அதை பற்றி தெரியாத ஒரு விஷயத்தை ஏன் தப்பாக நினைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த எள்ளில் வந்து விட்டமின் இ, ஜிங்க்கு, அயர்ன், அப்புறமா வந்து Anti oxidant properties, anti inflammatory properties, அப்புறமா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வந்து சரியான அளவில் மெயின்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட கர்ப்பப்பைக்கு தேவையான ஹார்மோன்ஸை கொடுக்கக்கூடியது தான் இந்த எள்ளு. இது வந்து பெண்களோட கர்ப்பப்பைக்கு கெடுதலே பண்ணாது. இது அந்தளவுக்கு பெனிஃபிட்டானது. அதே மாதிரி ஆண்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆண்களுக்கும் இதே தான். இந்த விட்டமின் இ அப்படிங்கிறது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதே மாதிரி அயர்ன், ஜிங்க், மெக்னீஷியம்னு கருத்தரிக்கவும் ஆண்களோட விந்தணுக்களோட தரம், குவாலிட்டி, அதோட உருவம், இது எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு, வேகம், இது எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு இந்த எள்ளு வந்து கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக வந்து ரெண்டு பேரும் டெய்லி ஒரு ஸ்பூன் இதை எடுத்துக்கிட்டாலே போதும். நிச்சயமாக அவங்களால வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இயற்கையாக கருத்தரிக்க முடியும். அந்தளவுக்கு இந்த எள்ளு வந்து ரொம்ப பெனிஃபிட்டானது. ஆனால் எள்ளு நினச்சி லேடிஸ் எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. அந்த எள்ளுலேருந்து எடுக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய். அதை தான் வந்து நம்ம குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் எள்ளை மட்டும் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறோம். அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்தாலே நீங்கள் வேணால் பாருங்கள், நிச்சயமாக மினிமம் 3 மாதத்துக்குள்ளே உங்களால் இயற்கையாக கருத்தரிக்க முடியும். இதை எப்படி சாப்பிடணும், எந்த எள்ளு சாப்பிடணும், எந்த டைம்லேருந்து சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து நீங்கள் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கணும், அதுதான் விஷயமே. அதே மாதிரி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்தே வந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். அதே மாதிரி தான் ஆண்களும் எப்போ இருந்து வேணாலும் எடுக்கலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் மட்டும் எள்ளு எடுக்கணும். ரெண்டு பேருமே தாராளமாக டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு அப்படியே கூட சாப்பிடலாம். இல்லைன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ சாப்பாட்டுக்கு காய்கறி கூட வச்சு சாப்பிடுவீங்க, பொரியல், கூட்டு, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே மென்று சாப்பிட்றலாம். இது வந்து உங்களுக்கு பெருசாக எந்த விதமான டேஸ்ட்டுமே தராது. ஸோ அதனால நீங்கள் அப்படி சாப்பிட்லாம். இல்லை ஜூஸில் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ பர்கர்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்கும் அந்த பன்னு மேலே, அது என்னதுன்னா வெள்ளை எள்ளு தான். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல அந்த ஒரு ஸ்பூன் எள்ளையும் நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பயன்படுத்தலாம். அப்படி முடியாதவங்க, இல்லை நான் தனியாகவே காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றேன் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. அது இன்னுமே ரொம்ப நல்ல விஷயம். பட் ரெண்டு பேருமே டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பலனை நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி vitamin E, omega 3 fatty acids இது எல்லாத்தையும் தவிர்த்து பெண்களுக்கு வந்து ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்கு, பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கிறதுக்கு, ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, அவங்களோட எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து நல்லா வளர்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே எக் க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த எள்ளு வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும்.
டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே ப்ராப்பராக நடந்து சீக்கிரமாக அந்த மந்த்தே கூட கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீட் சைக்கிளிங் அப்படின்றத பற்றி நிச்சயமாக நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. அதுலேயும் நம்ம சேனல் ஃபாலோயராக இருந்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த சீட் சைக்கிளிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எள்ளு பற்றி சொல்லுவோம். அதில் வந்து சொல்லியிருப்போம் ரெண்டாவது பாதியில் எள்ளு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கே நிறைய பேர் வந்து, அதாவது ரெண்டாவது பாதினா பீரியட்ஸ் ஆகி ஃபஸ்ட்டு 15 டேஸ் வந்து பூசணி விதையும் ஃப்ளாக்ஸீடும் எடுக்கணும். அடுத்த 15 நாள் வந்து எள்ளும் சூரியகாந்தி விதையும் எடுக்கணும். பட் அப்போவே நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா எனக்கு ஆஃப்டர் ஓவுலேஷன் பின்னாடி நீங்கள் வந்து எள்ளு எடுக்க சொல்கிறீங்களே, எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பாக அப்படி ஆகவே ஆகாது. அந்தளவுக்கு பெனிஃபிட்டானது இந்த எள்ளு. சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுற யாருக்குமே வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்ததே கிடையாது. எல்லாருமே கன்சீவ் தான் ஆகியிருக்காங்களே தவிர அவங்களுக்கு இதனால பிரச்சனை அப்படிங்கிறது வராது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கேட்பீங்க கண்டிப்பாக சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் தானே எள்ளு சாப்பிட சொல்கிறீங்க, இப்போ ஃபுல் சைக்கிள் எடுக்க சொல்கிறீங்களே அப்படின்னு. அது வந்து சீட் சைக்கிளிங்காக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்துக்கோங்க. மற்றபடி நான் எள்ளு மட்டும்தான் எடுக்க போகிறேன், நான் எள்ளு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க ஃபுல் சைக்கிளுமே தாராளமாக எடுக்கலாம். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அதுக்கப்புறமா வெறும் டெய்லி எள்ளு மட்டும் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு மற்ற எல்லா விஷயத்தையும், அதாவது மற்ற தவறான விஷயங்கள், இந்த வெளியில் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்டு, இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டே இருந்தோம்னா நமக்கு பலன் கிடைக்காது. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு அது கூட ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான ரெமெடி ஏதாவது என்ன அப்படின்னா அது எள்ளு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணுறதோட இந்த எள்ளை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.